நீங்கள் நவம்பர் டிசம்பர் போன்ற பகுதிகளில் மேட்டூர் பகுதியில் அந்த ஜனவரி பிப்ரவரி தொடங்குது பாருங்க. தாளவாடியிலேருந்து மார்ச் ஏப்ரலில் பனி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்படி குறையிற போது அந்த பக்கம் மேட்டுப்பாளையம் பகுதிகளில் இருக்கிற வனத்துக்குள்ள மாறிடுவாங்க. ஏன்னா அங்கே கடும் குளிர் அதுக்கு முன்னாடி இருக்கும். இப்போ பனி கொஞ்சம் குறையும். குடும்பமானவரை இந்த மழை காலங்கள் வந்துருச்சுன்னா காவல்துறையோ அல்லது அதிரடிப்படையோ உள்ளே வருவது அபூர்வம். மலை ஏற முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் நாம மலை உச்சியிலே தங்கிடுவோம் எங்கேயாவது. இல்லை இந்த இடம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் சிக்கரசம்பாளையம் மலையெல்லாம் போனீங்கன்னா வலிக்கி விட்டுரும். நீங்கள் கீழே வந்தீங்கன்னா முடிஞ்சிச்சு கதை, வலிக்கிறோம். பொதி சுமைகளோடு கீழே இறங்க முடியாது. நச நசன் பேஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி ஜனவரி இப்படி தொடங்கிடும். உன்னுடைய வாழ்வியல் நிலையை பருவத்திற்கு ஏற்றார் போல் எங்கே பக்குவம் தேடி தங்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பார். ஒரு குழுவாக பதினஞ்சு பேர் இருபது பேர் போகும்போது அத்தனை பேர் கையிலையும் துப்பாக்கி. நாட்டு துப்பாக்கியினுடைய கருமருந்து வாசம் காற்றின் மூலமாக அடிக்கிற போதே நுகரும் சக்தி காட்டு விலங்குகளுக்கு அதிகம். அந்த வாசம் வந்துச்சுனாவே அது ஒதுங்கி போயிடும். வில்லைங்க வர்றாங்கடா அப்படின்னு. அங்கே இருக்கிற அனைத்து காட்டு விலங்குகளும் வீரப்பன் அரைப்பார். அந்த விலங்குகள் பார்த்தா என்ன செய்யும்? ஓ இவங்களா போயிடுவாங்க, நகன்று போயிடுவாங்க.
Accord viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்து முகிலன் தான் நம்ம கூட இருக்காரு. இப்ப அவர் கூட பார்த்தோம்னா வீரப்பன் தொடர்பா பல்வேறு விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இந்த முறை அவர் வீரப்பன் பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அவர் என்ன புதுசா தகவல் சொல்ல போறாருன்னு கேட்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
நலமா? அதே தான் சார், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வீரப்பனார் பத்தி நீங்க சொல்றது நிறைய விஷயங்கள் பல்வேறு சுவாரஸ்யமா இருக்கும். இந்த வகையில என்ன விஷயம் சொல்ல போறீங்க?
பொதுவாக மழைக்காலம் இப்பொழுது தொடங்கி இருக்கிறது. ஆண்டினுடைய தொடக்கம் ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரை இருக்கிற பனிரெண்டு மாதங்களில் தன்னுடைய வாழ்வியல் பயணத்தை அலங்காட்டிற்குள் எப்படி அமைத்து கொண்டார், எப்படியெல்லாம் இந்த சீதோசன நிலைக்கு தன் உடல்வாகை மாற்றி கொண்டார் என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். முதல்ல ஜனவரி மாதம் என்பது கிட்டத்தட்ட பனிக்காலம் தொடங்குகிற நேரம். காடுகளில் எப்போதுமே பனி நிறைந்திருக்கும், அடர்ந்த பனிகள் ஊற்றும். நீங்கள் இப்போ வந்து மேட்டூர் பகுதிகளில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஜனவரி மாதம் பனி என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கும். பங்குனியில் அது நிறைய ஊற்றிடும். மார்கழி மாதத்திலே தொடங்கிடும் பனி. ஆகையால் தன் வாழ்நாளை மேட்டூர் பகுதியில் குறைத்து கொள்வார். அந்த மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதங்களில் வந்து பனி வந்து ஓவராக இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா இந்த காலப்பகுதியில் பனி குறைவாக இருக்கிற தாளவாடி பகுதி சற்று குறைவாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி மாதமெல்லாம் வந்து தாளவாடி பகுதியில் இருக்கும். அது காரணம், இப்போ நீங்கள் காட்டுக்குள்ளே வந்து கடும்பனி வீசும். அப்படி வீசுகிற போது அவர் போத்தி கொள்கிற கம்பளி போர்வை, அதுக்கு மேலே இருக்கிற அந்த பவானி போர்வை என்று சொல்வார்கள். முதல்ல கோணிச்சாக்கு போட்டு படுத்துக்குவார், அது மேலே கம்பளி போர்வை, அது மேலே வந்து பவானி போர்வை. அப்போ தான் அவர் குளிர் தாங்குவார். குளிருக்கு என்ன பண்ணுவார்னு சொன்னால், விடிஞ்சிருச்சு எந்திரிச்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கிற போது பெரிய பெரிய மரங்களை போட்டு மலை உச்சியில் தீயை வச்சு கொளுத்தி மரம் வேணும் அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்ல, தணல் கிடக்கும் பாருங்க. எரிஞ்சு முடிச்சு தணல் கிடக்கும். இரவே பற்ற வச்சுருவாங்க, காலையில் பார்த்தா தணல் கிடக்கும். ஏன் இரவே பற்ற வைக்கிறாங்கன்னா, அந்த எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த நெருப்பு படுத்து கிடக்கிற இடத்துக்கு அந்த ஹீட்டை உருவாக்கும். பனி அவ்வளோ கொடுமையான பனி. தலைமலை, குன்றே, ஹாசனூர் பகுதியெல்லாம் பிரித்து மேயும். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு கீழே தெங்கு மராட்டா அந்த பகுதியில் பாலாற்று படுக்கைகளில் பயங்கரமாக இருக்கும் பணிகள். இப்போ இந்த காலத்தை பயன்படுத்திய வீரப்பனார் என்ன செய்வாங்கன்னா, காலையில் குளிருதுன்னு சொன்னால் மரம் அப்படியே சரிஞ்சு கறிக்கட்டையாக கிடக்கும்ல, தணல் அடிக்கும். இந்த பக்கம் ஒரு கால், இந்த காலை ஒரு பக்கம் ஒரு காலை வச்சுக்கிட்டு நடுவில் போர்வையை போட்டுக்கிட்டு ஆ அடோ அப்பா ஆம்பார். போர்வையில் தீயை பிடிக்கும், அது அப்படின்னு உதறிட்டு அதை அமர்த்தி திருப்பி நிற்பார். அப்பா என்ன குளிரும் அப்படிம்பார். இது இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதங்களில் அப்படி தாளவாடி அந்த பகுதியில் இருப்பார். நீங்கள் நவம்பர் டிசம்பர் போன்ற பகுதிகளில் மேட்டூர் பகுதியில் இருக்கும். அந்த ஜனவரி பிப்ரவரி தொடங்குது பாருங்க. தாளவாடியிலேருந்து மார்ச் ஏப்ரலில் பனி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்படி குறையிற போது அந்த பக்கம் மேட்டுப்பாளையம் பகுதிகளில் இருக்கிற வனத்துக்குள்ள மாறிடுவாங்க. ஏன்னா அங்கே கடும் குளிர் அதுக்கு முன்னாடி இருக்கும். இப்போ பனி கொஞ்சம் குறையும். கடுமையான ஏப்ரல் மே ஜூன் இந்த மூன்று மாதங்கள் இருக்கு பாருங்க. இப்போ வந்து எப்போ எங்கே இருப்பாங்கன்னா கூடுமான வரை தெங்கு மராட்டா வனப்பகுதிகளில், அதாவது பாலா அதாவது பள்ளத்தாக்கு பகுதிகள் அடர்ந்த மரங்கள் இருக்கும். எங்கள் பள்ளத்தாக்குகளில் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். அந்த பகுதியில் நீரோடை ஓடிட்டே இருக்கும், மலையிலேருந்து ஊறி வருகிற நீரோடை. அங்கே அமைதியான வாழ்க்கையாயிரும். இந்த ஏப்ரல் மே ஜூன் மார்ச் வர பனி பெய்யும். ஏப்ரலில் வெயில் அடிக்க தொடங்கிடும். ஏப்ரலில் அலங்காட்டுக்குள்ள தண்ணீர் கிடைப்பதே அபூர்வம். அதில் நீங்கள் வந்து மேட்டூர் பகுதி மலைத்தொடர்கள், மாதேஸ்வரன் மலை, அப்படியே அந்த பக்கம் நிறைய கற்கேகண்டி மலை வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொதிக்கும் காலை அனல் அடித்து தொலைச்சிடும். ஏன்னா மேட்டூர் பகுதியில் வந்து அனல் கூட இந்த ஏப்ரல் மே ஜூனில் அங்கிட்டு வர்றதே கிடையாது. இந்த காலப்பகுதியில் நீங்கள் வந்து மேட்டுப்பாளையம் பகுதிகளில் இருப்பாங்க. அங்கே கொஞ்சம் குளிர்ச்சி இருக்கும். ஏப்ரல் மே ஜூன் முடிஞ்சிச்சு, ஜூலை தொடங்கிருச்சுன்னா மழை பெய்ய கொஞ்சம் கொஞ்சம் பெய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த கோடை மழை வந்து கடுமையாக பெய்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மலைகளில் மாதேஸ்வரன் மலை ஒட்டிய பகுதியில் கோடை மழை நிறைய பெய்யும். தாளவாடி பகுதிகளில் கோடை மழையை பார்ப்பது அறிவா அபூர்வமானது. இப்போ நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும்னா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த மூணு மாதம் அந்த மேற்கு பகுதியில் கடுமையான மழைப்பொழிவு இருக்கும். அப்போ தன்னுடைய வாழ்வை எந்த பக்கம் மாற்றிக்குவாங்கன்னு சொன்னால் தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி, தேவர்மலை, மடம், மணியாச்சி பள்ளம் போன்ற பகுதிகளுக்கு இடம் மாறிடுவாங்க. ஏன்னா அங்கே மழை வரும், அதே நேரத்தில் வெயிலும் இருக்கும், மாறி மாறி இருக்கும். அங்கே அங்கே இருக்கிற சீதோஷ்ண நிலை அது அந்தியூர் வனப்பகுதி. இப்போ சத்தியமங்கல வனப்பகுதியில் வந்து சிக்கரசம்பாளையம் போன்ற பகுதிகளில் அல்லது ஆசனூர் தாளவாடி அது வந்து மேற்கு புறம் போயிடும். சிக்கரசம்பாளையம் கீழே, தென் துருவம் வட துருவம் மேலே அந்த பகுதிக்கு போயிடுவாங்க. அந்த பக்கம் போனீங்கன்னா குண்டரி பள்ளம், அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்வை அந்த பக்கம் வந்து இந்த வெயில் காலங்களில் அமைச்சுக்குவாங்க. ஏன்னா காரணம்னா அங்கெல்லாம் வந்து பசுமையாக இருக்கும், மலை உச்சியே சிலிர்ந்த காற்று அடித்து கொண்டே இருக்கும். மழைக்காலம் அதிகமாக தங்கிய இடம் தாளவாடியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா காற்றடித்து மழை பெய்கிற பகுதி அங்கே கம்மி. டேரா கட்டியிருப்போம், வலுவான காற்றடிச்சிச்சுன்னா டேரா பிச்சுட்டு போயிடும். அப்போ எங்கே தங்குறது? மலைகளை ஒட்டிய பள்ளத்தாக்கு பகுதியில் அடக்கிய பகுதியில் தான் அந்த டேரா கட்டி மழை காலங்களில் இருக்கிறது. காரணம் காத்தடிச்சு காகிதங்கள் பிச்சுக்கிட்டு போயிருக்காது, டேரா காகிதங்கள். நீங்கள் ஆகஸ்ட்டுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மூன்று மாதங்களில் எல்லா இடத்துலையுமே மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். இந்த கா இந்த காலங்களில் நீங்கள் உச்சிக்குழி போலியெல்லாம் போயிட முடியாது. ஏன்னா அங்கே அட்டைப்பூச்சிகள் நிறைய, மழைக்கு ஊறி வரும். மழை பெஞ்சா இங்கே கல் நண்டுன்னு சொல்லுவாங்க, பாறைகளுக்குள்ளே ஒளிந்திருக்கிற நண்டுகள் இத்தை தண்டி இத்தை தண்டி வெளியில வரும் சாப்பாட்டுக்கு. அந்த காலங்கள்லாம் சளி பிடிச்சிச்சுன்னா அந்த நண்டு தான் ரசம். எலுங்க எல்லா இடத்துலையுமே மலைத்தொடர்களில் மழை பெய்யும். அந்த மூன்று மாத காலம், இந்த மூன்று மாத காலத்திற்கு இடப்பெயர்வு அதிகமாக இருக்காது. ஒரு இடமா இருக்கும், பல இடங்கள்ல, ஒரு மலையா இருக்கும், பல இடங்கள்ல தங்குது. பாதுகாப்பை பலப்படுத்தி கூடுமானவரை இந்த மழை காலங்கள் வந்துருச்சுன்னா காவல்துறையோ அல்லது அதிரடிப்படையோ உள்ளே வருவது அபூர்வம். மலை ஏற முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஆனால் நாம மலை உச்சியிலே தங்கிடுவோம் எங்கேயாவது. இல்லை இந்த இடம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் சிக்கரசம்பாளையம் மலையெல்லாம் போனீங்கன்னா வழுக்கி விட்டுரும். அது செம்மண் நிறைந்த மலைத்தொடர்கள். மலைகள் வந்து சில இடங்கள்ல சிறுபாறைகளோடு கூடிய மலை, சில மலைத்தொடர்கள் ஒட்டுமொத்த பாறையாகவே நிறைஞ்சிருக்கும். சில மலைகள் செம்மண் கலந்து இருக்கும். பல்வேறு வகையான மலைத்தொடர்கள் இருக்கு. இப்போ சிக்கரசம்பாளையம்லாம் வந்து செம்மண்ணுங்கிறதுனால மேலே போனால் மேலே தான் இருக்கணும். நீங்கள் கீழே வந்தீங்கன்னா முடிஞ்சிச்சு கதை, வலிக்கிறோம். பொதி சுமைகளோடு கீழே இறங்க முடியாது, நச நசன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி ஜனவரி இப்படி தொடங்கிடும். தன்னுடைய வாழ்வியல் நிலையை பருவத்திற்கு ஏற்றார் போல் எங்கே பக்குவம் தேடி தங்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பார். இப்போ கோடை மழை காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு மழை வரும், எப்போ வரும்னே தெரியாது. அப்படி ஒரு தடவை நாங்கள் மாட்டினோம். பண்ணாரியிலேருந்து வடமேற்கு திசையில் நாங்கள் ஒரு இடத்துல சமதள காட்டில் தங்கியிருக்கும் போது அந்த கொடிக்கால்னு சொல்லுவோம், கொடிக்காலில் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தோம். தண்ணி லேசாக ஊறி போயிட்டு இருந்துச்சு, அதை சமைச்சு திடுதிப்புன்னு தண்ணி வருது. அப்படியே அந்த ஏரி வாரி முழுக்க வெந்தது நொந்ததெல்லாம் ஆதம் அப்படியே அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. போய் பிறக்கிறோம், எங்கேருந்து தண்ணி வருது? அப்போ தான் சொல்கிறாரு, தாமலை குன்றைய பகுதியில் கடுமையான மழை பெஞ்சு அங்கே இருக்கிற தண்ணி கொடிக்கால் வழியாக நிறைய வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம அடிச்சுட்டு வர்றதுல பாம்பு வரும். இந்த மாதிரி மாறி மாறி கூடுமானவரை அந்த மழை காலங்களில் மூங்கில் காடுகளில் தங்குறது இல்லை. ஏன்னா அங்கே தான் யானை வரும். மூங்கில் காடு எங்கே இருக்கோ அங்கே வந்து அது ஜாலியாக நனைஞ்சிக்கிட்டு சாப்பிட்றக்கூடிய நிலைமைக்கு அது அங்கே தான் வந்து தங்கும். விலங்குகளையும் மாதத்தையும் கணக்கிட வேண்டிய தேவை இருக்கிறது. பருவநிலையையும் மாதத்தையும் கணக்கிட வேண்டிய தேவை இருக்கிறது.
இதெல்லாம் கடந்துதான் ஒரு மனிதன் தன்னுடைய முப்பத்தாறு ஆண்டு காலம் வாழ்க்கையை நகர்த்தி இருக்கிறான் என்றால், காடு அவனை காப்பாற்றியது, வன விலங்குகள் அவரை வாழ வைத்தது. இதுதான் இடம்.
சார், அங்க நடக்கக்கூடிய மிருகங்களை இப்ப இரவு நேரங்கள் மழை பெய்தாங்க தப்பிச்சு ஓடக்கூட முடியாது. அங்க நடக்கக்கூடிய அட்டாக்ஸ் மிருகங்கள் மூலமா அதை எப்படி சமாளிப்பீங்க?
இல்லை, இப்போ கொடுமனவரை ஒருத்தர் ரெண்டு பேர் போனால் தான் விலங்குகள் தாக்கும்.
ம்.
புலியோ சிறுத்தையோ காட்டெருமையோ அல்லது ஒண்டி யானையோ தாக்குவதற்கு முயற்சி. ஒரு குழுவாக பதினஞ்சு பேர் இருபது பேர் போகும்போது அத்தனை பேர் கையிலையும் துப்பாக்கி இருக்கு. ஒன்று. இரண்டாவது, நாட்டு துப்பாக்கியினுடைய கருமருந்து வாசம் காற்றின் மூலமாக அடிக்கிற போதே நுகரும் சக்தி காட்டு விலங்குகளுக்கு அதிகம். அந்த வாசம் வந்துச்சுனாவே அது ஒதுங்கி போயிடும், வில்லைங்க வர்றாங்கடா அப்படின்னு. அங்கே இருக்கிற அனைத்து காட்டு விலங்குகளும் வீரப்பனாரை பார்த்து அந்த விலங்குகள் பார்த்தா என்ன செய்யும்? ஓ இவங்களா, போயிடுவாங்க, நகன்று போயிடுவாங்க. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் ஒரு இரவு யானை வந்து டேராகும் பக்கத்தில் வந்த கதையெல்லாம் இருக்கு. குட்டி போட்ட புலிகிட்ட குகைக்குள்ள மாட்டிக்கின சம்பவமெல்லாம் இருக்கு. ஒரு சில இடங்களில் அபூர்வமானது. மலைப்பாம்பிடம் சிக்கியிருக்கிறோம், ஆனாலும் அபூர்வமானது அதெல்லாம். அது காரணம், காடை விலங்குகள் பழகி இருக்கிறது, காட்டை வீரப்பனாரும் பழகி இருக்கிறார். அதான் வித்தியாசம்.
ஓகே, அதனால உங்களுக்கு உங்களுக்கு மிருகங்களால அட்டாக்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் வந்தது இல்லையா?
எதுவும் பெருசாக இல்லை. பெருசாக வந்து அது அதான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் மூணு பேர் போகும்போது தாக்கும், பதினஞ்சு பேர் இருபது பேர் போனால் அதுவாக பயந்து போயிடும். துப்பாக்கி பார்த்தாலே வனவிலங்குகள் நிற்காது, போயிட்டே இருக்கும்.
இவ்வளோ நேரம் உங்க நேரம் கொடுத்து பேசுனதுக்கு நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி.